வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சாய்வு கட்டை போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்திருப்போம். அதை அதோட ஸ்டெப் பை ஸ்டெப் போட்டிருப்போம். இப்போ வந்து நூறு நாள் தாண்டிடுச்சிங்க இது கதலி வாழை. இப்போ வந்து மரம் வந்து நல்லா வளர்ச்சிங்க, ஓரளவுக்கு நல்லாவே வந்து வளர்ச்சி இருக்குது. இப்போ வந்து உள்ள ஒரு ரெண்டாள் ஹைட்டுக்கு மரம் வளர்ச்சி இருக்குது. அடிமரமும் அதே மாதிரி உங்களுக்கு நல்ல சைஸ் இருக்குங்க. சாய்வு கட்டையில் வந்து மெயின் ப்ளஸ் வந்து நான் அடிமரம் வந்து நல்லா ஊக்காக வருதுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் உங்களுக்கு அடிக்கட்டையும் வந்து ஊக்காக வருதுங்க. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எடைக்கட்டை அறுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கட்டை சாய்வாக போடுறதுனால மரம் வந்து ஒரு சைடில் வெளியில் வந்து, அதாவது மண்ணுக்குள்ளேருந்து வெளியில் வந்து வந்துடுதுங்க. எடைக்கட்டை எல்லாமே ஒரே சைடில் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ மரம் வந்து இது வந்து வடக்க பார்த்து சாஞ்சிருக்குங்க. எடைக்கட்டை பூராமே உங்களுக்கு வந்து ஒரே சைடில் வந்துடுதுங்க. உங்களுக்கு எடைக்கட்டை அறுக்கிறதுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்குது. இப்படி வரதுனால மரத்தை சுற்றி இருக்கும்போது உங்களுக்கு வந்து சுற்றி சுற்றி அறுக்கிற மாதிரி இருக்கும். ஆள் டைம் அதிகமாகும், எல்லாமே நேரம் அதிகமாகும், ஆள் கூலி அதிகமாகும். இப்போ வந்து உங்களுக்கு டப் ஸ்பீடாக வந்து ஒரு பக்கங்கிறதுனால டக்கு டக்குன்னு அறுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இதுலேயும் உங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. மரம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு திருப்திகரமான வளர்ச்சிகள் இருக்குங்க. அடிமரமும் நமக்கு திருப்திகரமான மரமாக இருக்குது. பார்க்கலாம் அடுத்த கட்டமாக வந்து நான் இது வரைக்கும் இதுக்கு வந்து உரம் களை வெட்டும் போது அந்த போட்ட நுண்ணூட்டம் உரம் மட்டும்தான், இன்னும் அதுக்கு மேலே எதுவும் கொடுக்கல. இன்னொரு இருபது நாள் கழித்து மறுபடியும் சைடில் கொத்தி வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருது என்னன்றதை வந்து உங்களுக்கு அடுத்த பதிவுலையும் என்னென்ன உரம் கொடுக்குறேன் அடுத்தது, அது களை வெட்டும் போது கொடுத்ததை வந்து உங்களுக்கு ஒரு பதிவில் போட்டிருப்பேன். அடுத்தது வந்து என்ன கொடுக்குறேன் அப்படிங்கிறத வந்து அடுத்த பதிவுலையும் அதோடய வளர்ச்சிகள் எப்படி இருக்குங்கிறதையும் அடுத்த பதிவில் போடுறேங்க. நன்றி.